எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இராணுவத்தின் கட்டமைப்பு மற்றும் அதிகாரத்தை மாற்றும் நோக்கில் பாகிஸ்தான் அதன் அரசமைப்பு சட்டத்தில் சில மாற்றங்களை செய்துள்ளது. பாகிஸ்தான் இராணுவத்தின் அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடு ஆகியவை கூட்டாட்சி அரசாங்கத்தின் கீழ் இருக்கும் என்று அந்நாட்டு அரசமைப்பு சட்டத்தின் இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவு கூறுகிறது. அதில் சில மாற்றங்களை செய்ய அந்நாட்டு அரசு திட்டமிட்டு வருகிறது. இந்த புதிய திருத்தம் செய்யப்பட்டால் முப்படைகளுக்கும் ஒருங்கிணைந்த அதிகாரத்தை வழங்க பாதுகாப்பு படைகளின் தளபதி என்ற புது பதவி உருவாக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய மாற்றம் ஏற்கனவே நாட்டின் முக்கிய அதிகார மையமாக கருதப்படும் இராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீரின் அதிகாரத்தை மேலும் பலப்படுத்தலாம் என்று புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். இராணுவத்தின் பாதுகாப்பு தேவைகள் காலப்போக்கில் மாறிவிட்டதால் இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவில் திருத்தங்கள் செய்வது அவசியம் என்று பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் இந்த நடவடிக்கைக்கு பின்னால் இந்தியாவை கருத்தில் கொண்ட பாதுகாப்பு பதற்றங்களும் இருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். இந்த ஆண்டு மே மாதம் இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தான் தனது இராணுவத்தின் ஒருங்கிணைந்த கட்டளை அமைப்பை குறித்த தேவையை உணர்ந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த திருத்தம் நீதித்துறை சுதந்திரம் மற்றும் மாகாணங்களுக்கான அதிகார பகிர்வு ஆகியவற்றில் மாற்றங்களை கொண்டுவர முன்மொழிவதால் இது பாகிஸ்தானில் உள்ள சிவில் அரசாங்கத்தின் அதிகாரத்தை குறைத்து இராணுவத்தின் ஆதிக்கத்தை மேலும் வலுப்படுத்த வழிவகுக்கும் என்று உள்நாட்டிலேயே பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன.